வணக்கம். நம்ம இன்றைக்கி குதிரைவாலி அரிசி சேர்த்து சாம்பார் சாதம் செய்யலாம். இந்த குதிரைவாலி அரிசியில் பீட்டோ கரோட்டின் சக்தி இருக்கிறனால கண் பார்வைக்கு மிகவும் உகந்ததாக இருக்குது. ஊட்டச்சத்து, புரதம் எல்லாமே நம்மளுக்கு சரிவிகிதமாக இந்த குதிரைவாலி அரிசியில் கிடைக்கிது. இதை குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கும்போது நாள் பூராவும் சுறுசுறுப்பாக இருக்கிற தன்மையும் அவங்களுக்கு கிடைக்கிது. இன்றைக்கி குதிரைவாலி அரிசியில் நம்ம சாம்பார் சாதம் செய்யலாம். இது சர்க்கரை நோய்க்கு சிறந்தது மட்டும் இல்லாமல் மிகவும் புரோட்டீன் கலந்த உணவாகவும் இருக்குது. பருப்போடு சேர்த்து சேரும்போது இன்னும் நம்மளுக்கு புரோட்டீன் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் இதை பார்க்கலாம். இந்த ஒரு கப் அளவுக்கு குதிரைவாலி அரிசி, அதே அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஒரு கப் அளவு அரிசியையும் பருப்பையும் ஒரு பத்து நிமிஷம் நான் ஊற வைக்கிறேன். இதை ஊற வச்சிடலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இதில் தண்ணி சேர்த்து ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் இதில் நூல்கோல், கேரட் பீன்ஸ், முள்ளங்கி இந்த நாலு காய்கறிகளை கழுவி சுத்தம் செஞ்சு பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன். இப்போது இதில் தண்ணி சேர்த்துடலாம். ஒரு கப்புக்கு நான் இதில் ஆறு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நாலு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். புழுங்கல் அரிசியாக இருந்தால் ஆறு கப்பு சேர்த்தணும். இதில் நான் ஒரு கப் அரிசிக்கு நாலு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். காய்கறி வேகறதுக்கு மறுபடியும் இதில் ஒரு கப் தண்ணி சேர்த்துறேன். இப்போ இது காய்கறி வேகறதுக்காக மொத்தம் அஞ்சு கப் தண்ணி. இதை நல்லா வி மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு எட்டுலேருந்து ஒம்பது விசில் விட்டு நம்ம குக்கரில் இறக்கிட்டு வந்துடலாம். இப்போ இது வறுக்கிறதுக்கு ஆயில் சேர்த்து வரமல்லி, கடலைப்பருப்பு, வெந்தயம், மிளகு அரை டீஸ்பூன் இதெல்லாம் சேர்த்து வறுத்தரலாம். ஒரு டீஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன். ஒரு ஆறு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூட ரெண்டு மூணு டேபிள் டீஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வறுத்து பொன்னிறமாக வறுத்து மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை ஜாரில் மாற்றி அரைச்சிடலாம். நான் ஒரு எட்டு விசிலுக்கு மேலே விட்டுருக்கேன், ஒம்பது விசில் விட்டுருக்கேன். இப்போ இதில் ஆயில் சேர்த்து கடுகு சேர்த்துடலாம். கடலைப்பருப்பு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய் கிள்ளி போட்டுடலாம். இதை வதக்கி விட்டுட்டு லைட்டாக வெங்காயம் வணங்கினதும் பொடிசாக ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துறேன். நான் ரொம்ப பொடிசாக இல்லாமல் கொஞ்சம் சதுரமாக.
இப்போ இந்த தக்காளியும் நல்லா வணங்கிடுச்சு. இதில் புளித்தண்ணி சேர்த்துட்றேன். ஒரு உரு ஒரு சின்ன உருண்டை அளவு புளி சேர்த்திருந்தேன். இப்போ இதில் பெருங்காயத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து இந்த புளிக்கரைசல் தண்ணி நல்லா கொதித்ததும் நம்ம மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு அரைச்சி வச்சுருந்த அந்த கடலைப்பருப்பு, மல்லி இதெல்லாம் தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இதுவும் ஒரு கொதி வந்துடட்டும். இப்போ நம்ம குழையாக வேக வச்சுருந்த பருப்பு, அரிசி எல்லாம் வெந்துருச்சு. காய் இது இதோடு சேர்த்து இதை கலந்து விட்டுடலாம். இதே நம்ம புழுங்கல் அரிசியாக இருக்கும்போது அதிக தண்ணி வைக்க வேண்டியது இருக்கும். குதிரைவாலி அரிசி அப்படி தேவையில்லை. சிறுதானியங்கள் சேர்க்கும்போது தண்ணியை குறைச்சிடலாம். பச்சரிசிக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துடலாம். இதை கலந்து விடும்போது சூப்பராக நம்மளுடைய சாம்பார் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக இதில் மல்லியெல்லாம் போட்டுக்கலாம். சிறு வயசுலேருந்தே குழந்தைகளுக்கு இதை கொடுத்து பழக்கும்போது கார்போஹைட்ரேட்டை குறைச்சி பின்னாடி அவங்களுக்கு சர்க்கரை வராமல் பார்த்துக்கலாம். இதை வெள்ளை சாதமாக கொடுக்குறதுக்கு சாப்பிட்றதுக்கு இல்லாமல் இந்த மாதிரி சாம்பார் சாதம், கலவை சாதம் செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த டேஸ்ட்டு பிடிக்கும். அவங்க சாப்பிட்டு பழகிக்குவாங்க. சின்ன ஒரு பார்ட்டிக்கு, பர்த்டே ஃபங்க்ஷனுக்கெல்லாம் இந்த குதிரைவாலி சாம்பார் சாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதனுடைய டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.